இலங்கை ஜனாதிபதி தேர்தலானது 5 வருடங்களுக்கு ஒரு முறை நடாத்தப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலின் போது பயன்படுத்தப்படும் வாக்குச்சீட்டானது இலங்கையின் ஏனைய தேர்தல்களின் போது பயன்படுத்தப்படும் வாக்குச்சீட்டுகளில் இருந்து வேறுபட்டது. வாக்குச்சீட்டு ஒரு தேர்தலின் மிக முக்கியமான ஆவணமாகும். எனவே உங்கள் விருப்பத் தெரிவுகளை எவ்வாறு சரியாக அடையாளமிடுவது என்பதை தெரிந்து கொள்வது வாக்களிப்பதைப் போலவே முக்கியமானது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்கள், அவர்களுக்கான சின்னங்கள் மற்றும் உங்களுக்கு வாக்களிக்க ஒதுக்கப்பட்ட இடங்கள் காணப்படும். வாக்குச்சீட்டில் உங்கள் வாக்கை 1 என அடையாளமிடுவதனூடாக குறிக்க முடியும். மேலும் வாக்குச்சீட்டில் 3க்கும் அதிகமான வேட்பாளர்களின் பெயர்கள் காணப்படின் நீங்கள் உங்கள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பத் தெரிவுகளை 2, 3 என்று அடையாளமிடலாம். செல்லுபடியான வாக்குகள் எண்ணப்பட்டவுடன் ஒரு வேட்பாளர் முதன்மை தெரிவுகளில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்றிருப்பின் குறித்த வேட்பாளர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். ஒரு வேட்பாளர் கூட 50% அதிகமான செல்லுபடியான வாக்குகளை பெறவில்லை என்றால் முதன்மை தெரிவுகளில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற முதல் 2 வேட்பாளரை தவிர ஏனையோர் போட்டியிலிருந்து விலக்கப்படுவர். தொடர்ந்து விலக்கப்பட்ட வேட்பாளர்களின் வாக்குச்சீட்டுகள் பரீட்சிக்கப்படும். விலக்கப்பட்ட வேட்பாளர்களின் வாக்குச்சீட்டுகளில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பத் தேர்வாக அதிகூடிய வாக்குகளை பெற்ற முதலிரண்டு வேட்பாளர்களில் யாரேனும் தெரிவு செய்யப்பட்டிருப்பின் குறித்த வாக்கு அந்த வேட்பாளருக்கான வாக்காக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இரண்டாவது கட்ட வாக்கு கணக்கெடுப்பின் போது அதிகூடிய வாக்குகளை பெற்ற வேட்பாளர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். எனவே உங்கள் விருப்பத் தெரிவுகளை அடையாளமிடுங்கள். அது உங்கள் உரிமை. அதனை அர்த்தமுடையதாக்குங்கள். உங்கள் வாக்கு உங்கள் தெரிவு. அதனை அர்த்தமுடையதாக்குங்கள். இந்த காணொலியானது 1981 ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டம் மற்றும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பின் விதிகளுக்கு இணங்க உருவாக்கப்பட்டது.